சூடான தோசைக்கல்லில் முட்டையை உடச்சி ஊற்றி ஆம்லேட்டாவோ ஆஃப் பாயில் ஃபுல் பாயிலாவோ நீங்கள் சாப்பிடும்போது முட்டையில் இருக்கிற சத்துக்கள் முழுசாக உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா? கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ எவ்ரி ஒன், நான் உங்கள் டாக்டர் சகுல் ராமானுஜம் முகுந்தன். முட்டையில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க சத்துக்கள் இருக்குது. ஒரு எக்கு சாப்பிடும்போது சிக்ஸ் கிராம் ப்ரோட்டீன் கிடைக்கும், சிக்ஸ் கிராம் ஃபேட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் vitamin A, D, E, K அப்படின்னு இருக்கிற எல்லா வைட்டமினும் கிடைக்கும். முக்கியமாக வந்து முட்டையை வந்து ரெஃபரன்ஸ் ப்ரோட்டீன் சொல்லுவோம். ஏன்னா அந்த ஒரு முட்டையை சாப்பிடும்போது அதில் இருக்கிற சிக்ஸ் கிராம் வந்து முழுசாக நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு தேவையான எசென்சியல் அமினோ ஆசிட்ஸ் எல்லாமே எக்கில் தான் இருக்குது. ஆனால் அந்த எக்கில் இருக்கிற சத்துக்கள் முழுசாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை வேக வச்சு தான் சாப்பிடணும். தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சியோ இல்லைனா வந்து ஸ்டீம் பண்ணியோ நீங்கள் முட்டையை அவிச்சு சாப்பிடும்போது அதில் இருக்கிற சத்துக்கள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். மற்ற மெத்தட்லேயும் சத்துக்கள் கிடைக்கும். பட் என்ன ஆகும், இப்போ நீங்கள் வந்து நல்லா தோசைக்கல்ல சூடாக இருக்குது, அதில் நீங்கள் முட்டையை ஊற்றும் போது அந்த சூட்டில் முட்டையில் இருக்கிற சில சத்துக்கள், முக்கியமாக வந்து வைட்டமின் பி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் சென்சிட்டிவாக இருக்கும். வைட்டமின் பி, சி அதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீனோட அந்த குவாலிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். ஸோ முட்டையை வந்து நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிட்லாம், எப்படி சாப்பிட்டாலும் சத்துக்கள் கிடைக்கும். ஆனால் முழுசாக அதில் இருக்கிற எல்லா சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா பாயில் பண்ணி சாப்பிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.